Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அழகரும் லக்ஷ்மியும் வந்து சேர்ந்து திட்டம் போட்டு தர்மலிங்கத்துக்கு வந்து தக்க பதிலடி கொடுக்குறாங்க. செம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் லக்ஷ்மி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இனிமேல் உங்ககிட்ட பேசி என்ன ஆக போகுது அப்படின்னு சொன்னோன்னே தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க, ஏண்டி இத்தனை வருஷமாக நான் உங்க கூட குடும்பம் நடத்துகிறேன், 30 வருஷமாக நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டியா அப்படிங்கிறப்ப அந்த ராக்காயி பேசுகிறத பேச்சுக்கு வந்து எல்லாமே நம்ம குடும்பத்தில் நடந்தது சொல்கிறா, அதை எப்படி சொல்ல முடியும் அவளால், நிச்சயமாக உங்கள் மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோச்சிட்டு வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து அழகர் மாடியில் போய் நின்றுக்கிட்டு வந்து சந்தோஷமாக வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து மாடிக்கு வந்துடுறாங்க ஆண்டாள். வந்துட்டு, டேய் நீ எல்லா வேலையும் பண்ணி வச்சது நீ தானே அப்படின்னு சொன்னோன்னே, நான் என்ன பண்ண போகிறேன், உங்கள் அப்பா வந்து செஞ்ச வேலையனால வந்து உங்கள் அம்மா கோவமாக இருக்காங்க, அதுக்கெல்லாம் அத்தை கோவப்படுறதுக்கெல்லாம் என்கிட்ட வந்து கேட்டால் நான் என்ன செய்ய முடியும், அவர் பெரிய மனுஷன் தனமாக நடக்கவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, டேய் டேய் நிறுத்துறா, உன்னை பற்றியும் எனக்கு தெரியும், என் அப்பாவை பற்றியும் தெரியும், என் அப்பாவை வந்து எனக்கு 30 வருஷமாக தெரியும், ஏன்டா எங்கள் அப்பா அம்மாவை வந்து பிரித்த அப்படின்னோடனே, சும்மா நிறுத்துறியா, நான் யார் பிரச்சனைக்கும் உள்ளேயும் வரல, அந்த ராக்காய் வந்து சொன்ன விஷயத்தை வந்து உண்மையாக பொய்யாங்கிறது அவர் தான் வந்து நிரூபிக்கணும், அதை விட்டுட்டு என்கிட்ட வந்து சொன்னால் நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் உன் கூட சேர்ந்து வாழணும்னு உனக்கு ஆசையே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க ஆண்டாள். ஏன் இந்த விஷயத்துக்கு உனக்கு கேள்விக்கு நான் தான் உனக்கு பதில் சொல்லணுமா, ஏன் உனக்கே வந்து தெரியாதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க அழகர். சரிடா அப்புறம் ஏன்டா இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் அப்பாவுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து பிரிஞ்சு போகிறத பற்றின விஷயத்தை வந்து புரிய வைக்கணும், ஒவ்வொரு விஷயத்துலையும் எல்லாரையும் வந்து பிரித்து விட்டுக்கிட்டு இருக்கார்ல, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும், இங்கே பாரு திரும்பவும் சொல்கிறேன், அந்த ராக்காயி விஷயத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னோடனே, சரி வீடு, எங்கள் அப்பாவை வந்து எப்படி சமாதானப்படுத்தணும், எங்கள் அம்மாவை வந்து ஒரு வார்த்தை நீ சொன்னால் கேட்டுருவாங்கடா, நீ தானே பண்ணுற அப்படின்னோடனே, முடியவே முடியாது, அத்தைக்கிட்ட வந்து நான் வந்து பேசவே மாட்டேன், எனக்கு இந்த விஷயம் சம்மந்தம் கிடையாது, உங்கள் அப்பாவாச்சு ராக்காயாச்சு நீயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. சரி விடு, உன் தயவு இல்லாமல் எனக்கு வந்து எங்கள் அம்மாவை எப்படி சமாதானப்படுத்தணும்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து வந்துடுறாங்க. கீழே வந்து அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க லக்ஷ்மி கிட்ட, அம்மா ஏம்மா வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, இந்த அழகர் தாம்மா வேணுன்ட்டே வந்து எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான், அது கூட புரிஞ்சுக்க மாட்டியாம்மா, அப்பா எவ்வளோ நல்லவருன்னு உனக்கு தான் தெரியும்ல அப்படின்னு சொன்னோன்னே, டே நானும் அப்படி தான் நம்பிக்கிட்டு இருந்தேன் இத்தனை வருஷமாக, ஆனால் கடைசியில் பார்த்தா வந்து இப்படி ஒரு விஷயத்தை பண்ணி என்னை வந்து இப்படி கஷ்டப்படுத்திட்டாருன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல, எனக்கு எப்படி அவர் வந்து துரோகம் செய்யலாம் அப்படின்னோடனே, அம்மா அம்மா நிற்பாட்டுமா, நீ ஏம்மா வந்து திரும்ப திரும்ப அதையே பேசிகிட்டு இருக்க, அவன் வந்து நாடகம் ஆடுறாம்மா, இது கூடவா உனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப, நீ வந்து பேசாத அம்மா, அழகர் வந்து வேணுன்ட்டு என் மாப்பிள்ளையை பற்றி வந்து தப்பாக பேசாத, மாப்பிள்ளை கூட வந்து யாரை யார் கூட வந்து சேர்த்து வச்சு பேச பார்க்குற, உன் அப்பா வந்து பண்ணுறது எல்லாமே வந்து ஏமாத்துத்தனம், ஆனால் மாப்பிள்ளை தங்கமான மனசுக்காரர், ஒரு பொய் கூட சொல்ல மாட்டார் தெரியுமா என் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் போ அப்படிங்கிறாங்க. அழகர் வந்து ஆண்டாள் போனதுக்கப்புறமா அழகர் எடுத்துகிட்டு வந்து ஜூஸை வந்து கொடுக்குறாங்க. அத்தை போகிறோம் அத்தை, நடிப்பு கொஞ்சம் வந்து போருமா அப்பா சீக்கிரம் கொடுங்க மாப்பிள்ளை ஜூஸு, அழுது அழுது கண்ணெல்லாம் வந்து தொண்டையெல்லாம் வறண்டு போயிடுச்சு, இவளை வச்சு சமாளிக்கிறதுக்குள்ளே போரும் போரும்னு ஆகுது அப்படின்னு வந்து சிரித்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இது வந்து லக்ஷ்மியும் அழகரும் சேர்ந்து தான் இப்படி ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அத்தை தேவையில்லாமல் உங்களை வந்து இதில் வந்து நடிக்க வச்சுட்டேனோன்னு எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னோடனே, அப்படிலாம் இல்லை மாப்பிள்ள, அவருக்கு வந்து கஷ்டப்பட்டால் தான் வந்து புரியும். எனக்கு ஏற்கனவே ஒரு சந்தேகம் இருந்துச்சு, ஸ்வேதாவை இவர் தான் வர வச்சிருப்பாரோ அப்படின்னு. அத்தை நானும் கொஞ்சம் பொறுத்து தான் இருந்தேன். ஆனால் இவர் வந்து நம்ம வந்து ஆண்டாலும் எங்களுக்குள்ள பிரச்சனை நடந்தால் பரவாயில்ல, ஆனால் ஆதி பாரதியை பிரிக்கணும்னு நினச்சி இவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்சதுக்கப்புறமும் அவருக்கு வந்து புரிய வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து மேற்கொண்டு பெரிய கஷ்டமாகி போயிடும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் நீங்கள் அதனால தானே நான் உங்களோட திட்டத்துக்காக வந்து நடிக்க ஒத்துக்கிட்டது. ஆமாம் இந்த ஆண்டாள் வந்து கண்டுபிடிச்சிட்டாளா, அவளுக்கு தெரியாமல் இருக்குமா, இருந்தாலும் பரவாயில்ல நம்ம சமாளிச்சுக்கலாம், இப்போ அது பெரிய விஷயம் இல்லை. இப்போ வந்து நீங்கள் வந்து அடுத்தது என்ன பண்ண போகிறீங்களோ அதை வச்சு தான் அவர் வந்து மனசு மாறுறதை பொறுத்து இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன பண்ண போகிறீங்க, அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற லெவலுக்கு நான் ஒரு அதிரடியாக ஒரு களத்தில் இறங்குறேன் அப்படின்னு. அப்படியே அத்தை சூப்பர் சூப்பர், நான் அதுக்காக வந்து அந்த பெர்ஃபார்மன்ஸ்க்காக நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வராங்க. இப்போ தான் வந்து தர்மலிங்கம் வந்து சட்டையெல்லாம் மாட்டிட்டு லக்ஷ்மி காஃபி எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொல்கிறப்ப வந்து, ஓ உங்களுக்கு நான் காஃபி வேறு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொன்னால், அப்படி போடுங்க அத்தை, நல்ல சரியான கேள்வி கேளுங்க அவரை, இப்படி சும்மா கேள்வி கேட்காம விட்டதுனால தான் ராக்காய் மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்து பேசுகிறாங்க. டே கெப்பர்றா, இது விளையாட்டு சமாச்சாரம் கிடையாது, என் பொண்டாட்டியை வந்து என்கிட்ட இருந்து பிரிக்க பார்க்காத அப்படின்னு வந்து சொன்னேன். நான் ஏன் பிரிக்க போகிறேன், நடந்த விஷயத்தை தான் சொன்னேன் அப்படின்றப்ப, ஏ அவன் பொய் சொல்லி சும்மா வந்து சுற்றிக்கிட்டு இருக்கான், நேற்று நடந்ததெல்லாம் நீ உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்கியா, அதெல்லாம் ஒன்றும் உண்மை கிடையாது, நான் சொல்கிறத கேளு அப்படிங்கிறப்ப வந்து, இனிமேல் நீங்கள் சொல்லி சொல்லி தான் இத்தனை வருஷம் நான் 30 வருஷம் ஏமாந்துட்டேன், இனிமேல் நான் ஏமாறுறதுக்கு தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிட்டு டக்குன்னு பேக் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம், ஏய் இது ஒரு விஷயன்ட்டு இதுக்காக நீ வீட்டை விட்டு வெளில போவியா? ஆமாம், நீங்கள் செஞ்சதை வந்து தப்பை வந்து உணர்ற வரைக்கும் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிரூபித்த ராக்காய்க்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லை நிரூபிங்க, அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்து உங்கள் கூட குடும்பம் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் அழகர் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருடா உன்னை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. பாரதி வீட்டுக்கு வந்து வராங்க. வந்ததுக்கப்புறமா வந்து என்னாச்சு அப்படின்னு தமிழ் கேட்குறேன். இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பாரதி கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னாச்சுமா, என்ன சண்டையா அப்படின்னா, ஆமாம் அப்படிங்கிறாங்க. அதோட எபிசோட் சூப்பராக முடியுது.